ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் தாய் தந்தையே என் முதல் தெய்வம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தமிழ் வருடப்பிறப்பு பற்றி. அதாவது சித்திரை முதல் நாள். நம்ம பாரம்பரியம் வந்து தமிழில் சித்திரை முதல் நாள் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நம்மளாம் பாரம்பரியமாக அதை கொண்டாடிட்டு வரோம். அதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல் நாளே என்ன பண்ணுங்க, இந்த இப்போ வந்து நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை சித்திரை ஒன்றாந்தேதி நம்மளுக்கு பிறக்குது. சனிக்கிழமையே வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணிக்கோங்க. வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு சனிக்கிழமை சாயந்தரமே எல்லாமே ஒரு தாம்பாளத்தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான எல்லாத்தையுமே சனிக்கிழமை நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். முதல்ல ஒரு கண்ணாடி, அன்றைக்கி புது கண்ணாடி கண்டிப்பாக வாங்கணும். முக்கனியான மா, பழா, வாழை இது கிடைச்சா பாருங்க. மூணுமே நம்மளுக்கு கிடைச்சதுன்னா சந்தோஷம்தான். கிடைக்கலன்னா அதுக்காக வருத்தப்பட வேண்டியதே கிடையாது. வாழைப்பழம் இருந்தால் போதும் நம்மளுக்கு. வாழைப்பழம், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை வேறு எந்த பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஆஹா, முக்கனியும் இன்னைக்கு சித்திரக்கனிக்கு வச்சு படைக்கணுமே, நம்மளுக்கு கிடைக்கலையே, என்ன பண்ணுறதுன்னா ரொம்ப யோசித்து ரொம்ப அதுக்காக மனக்கடை வேண்டாம். இருக்கிறத சுவாமி எது வச்சாலும் சுவாமி ஏற்றுப்பார். அன்னைக்கு எல்லாம் தட்டில் முன்னாடியே முதல் நாள் நம்ம சனிக்கிழமை எடுத்து வைக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? மஞ்சள், குங்குமம், வெத்தலை, பாக்கு, பழம், கண்ணாடி, கண்ணாடி வளையல், கண்ணாடி வளையல். அப்புறம் புதுசாக நகை இருந்தால் வைக்கலாம். நகை இல்லாதவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, இருக்கிறவங்க நம்ம தட்டில் நகையை வச்சிடறோம். இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? அவங்க என்ன பண்ணலான்னா புடி காயின், புடி காயின் அந்த தட்டில் அள்ளி வச்சிடலாம். அள்ளி எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணிட்டு நல்லா ஒரு வெள்ளை துணி, வெள்ளை துணியை மடித்து பக்கத்தில் வச்சுட்டு எல்லாம் ஒரு பூஜை ரெண்டு எடுத்து வச்சிடலாம். சனிக்கிழமையே எடுத்து எல்லாத்தையும் வச்சிடணும். பொழுது விடிஞ்சு காலம்பரை எழுந்திரிச்சதும் என்ன பண்ணணும்? எழுந்திரிச்சதுமே இந்த வெள்ளை துணி இருக்கு இல்லைங்களா, வெள்ளை துணியை ஒன்று மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து முகத்தை துடைக்கணும். ஃபஸ்ட்டு அந்த வெள்ளை துணி எடுத்து முகத்தை அப்படி தொடச்சிடணும். முகம் அலம்பிட்டு துடைக்கணும்னு கிடையாது, அப்படியே தொடச்சிடணும். தொடச்சி மடித்து தூரமாக வச்சிடணும் அதை. அதுக்கப்புறமா இருக்கிற பொருள் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கணும். எல்லாம் முடிச்சுட்டு கண்ணாடி எடுத்து நம்ம முகத்தை பார்த்துக்கணும். கண்ணாடி எடுத்து என்ன பண்ணணும்? நம்மளை நம்மளே பார்த்துக்கணும்.
பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா வேலையும் ஆரம்பிக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு முடி சுவாமிக்கு நைவேத்தியம் செஞ்சு வச்சுட்டு எல்லாம் எல்லாமே செஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நம்ம தான் காலம்பறையாக அதெல்லாம் தொட்டுட்டுமே அதெல்லாம் சுவாமிக்கு வைக்கலாமா எப்படி அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் எதுவும் கிடையாது. சுவாமிக்கு அதே தான் நைவேத்தியம் பண்ணணும். சுவாமிக்கு என்ன பண்ணணும்னா அந்த தொட்டோடு எடுத்து சுவாமிக்கிட்ட வச்சிடணும். நம்ம முன்னாடி வந்து என்ன பண்ணோம், பூஜை அறையில் வச்சிருந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம், நைவேத்தியம் சுவாமிக்கு எல்லாம் பண்ணிட்டு சுவாமிக்கிட்ட எடுத்து வைக்க போகிறாங்க. சுவாமிக்கிட்ட எடுத்து வச்சு, இறைவா இன்று போல் என்றும் எங்களை வைப்பாயாக அப்படின்னு இறைவன்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணணும். நமக்கு மட்டுமே பிரார்த்தனை பண்ணணும்னு கிடையாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இறைவன் கையில சொல்லணும். இறைவன் என்ன பண்ணுவார், இந்த வேண்டுதல் காதுல கேட்டுட்டு என்ன செய்வார், ஆஹா இந்த குழந்தை பாரு, அந்த குழந்தைக்காக எதுவுமே கேட்கல, எல்லாருக்காகவும் கேட்குறாளே, சரி இவளுடைய எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுவோம் அப்படின்னு இறைவன் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் நிறைவேற்றுவார். நம்ம சுவாமி கிட்ட கேட்கும்போது நமக்காக இல்லைனாலும் மற்றவங்களுக்காக கேட்கணும். அப்ப சுவாமி என்ன செய்வார், செவிசாய்ப்பார். வருடங்கள் மொத்தம் அறுபது. அந்த அறுபது வருடத்தில் நமக்கு இப்போ வரப்போறது முப்பத்தி எட்டாவது வருடம் குரோதி வருடம். குரோதி வருடம் அன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரோதி வருடம் நமக்கு பிறக்கின்றது. இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கும் நம்மளுக்கு? ரொம்ப நல்லா இருக்குங்க. யாருக்கும் எந்த குறையும் இல்லை, எல்லாம் இறைவன் பார்த்துப்பார். குரோதி வருடம் நம்மளுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாதான் நம்மளுக்கு இருக்க போகிறது. நம்மளுக்கு நீங்கள் பயப்படலாம், இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்கும், ஏது இருக்கும், இந்த சித்திரை வருடப்பிறப்பு எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க, எல்லாம் சுவாமி பார்த்துப்பார். எந்த விதமான கவலையும் இல்லாமல் அந்தந்த நாட்களை நம்ம தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். சுவாமி நம்மளுக்கு என்ன பண்ணுவார், பின்னாடி இருப்பார், நம்ம முன்ன போக சுவாமி பின்ன வருவார். எல்லாமே நன்மையே நடக்கக்கூடிய நாட்களாகவே நம்மளுக்கு மாறும். அவங்க அவங்க நான் இதுக்கு மேலே என்ன பண்ணுற பதிவுகள் எல்லாம் எந்தெந்த ராசியினர் என்னென்ன சுவாமி கும்பிட்டா எப்படி இருக்குன்றதை நான் போடுறேன். அதன் பிரகாரம் நீங்கள் எல்லாமே பண்ணுங்க, நல்லதே நடக்கும். தினமும் ஒரு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது ஒருவருக்கு தினமும் அன்னத்தை தானமாக கொடுங்க, ரொம்ப சிறப்பானது.
அது வலுவான ஒன்று, வாழ்க்கையில் ரொம்ப வலுவானது. அது செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒருவருக்கு அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பானது. அது பண்ணினாலே போதும், சுவாமி அப்படி பார்த்துப்பார் நம்மளை. நம்ம நம்ம வந்து எது போதும் மனசு சொல்லும், அதை செய்வோமே. நம்ம வேணும் வேணும்னு கேட்குறதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது. போதும் என்பது அன்னதானம். அதை தினம் ஒருவருக்கு செய்வோம், நன்மையை நிறைய பெறுவோம். அது அது போதுங்க, அதை செய்யுங்க நீங்கள். அதுவே நம்மளுக்கு சந்தோஷத்தையும் எல்லா துயரங்களையும் நீக்கி சந்தோஷத்தை அள்ளி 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 கொடுக்கக்கூடிய அன்னதானத்தை செய்யுங்க. அருமை பெருமை எல்லாம் இறைவன் தருவார். மேலும் பதிவுக்கு நம் சேனல் Bhakthi udanseivom. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.